ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தினுடைய ஜோதிட பயிற்சி ஆசிரியர்களான ஜோதிஷ வித்யாசாகர்கள், ஜோதிஷ வித்யாபதிகள், அலுவலக அலுவலர்கள், ஸ்ரீஹரி ஜோதிட பேரவை உறுப்பினர்கள், வித்யாலயத்தில் பயிற்சி நிறைவு செய்த பயின்று கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீபாவளி திருநாளில் அகத்திருள் நீங்கட்டும், ஆனந்தம் பெருகட்டும், மகிழ்ச்சி மலரட்டும், கருணை வளரட்டும், பூரண சாஸ்திர ஞானம் கிடைக்கப்பெறட்டும், வாழ்வில் ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் போன்ற இருள் நீங்கி மகிழ்ச்சி ஆனந்தம் கூடிய வெளிச்சம் பிரகாசிக்க இந்த தீபாவளி திருநாள் அனைவருக்கும் நல்லருளை புரியட்டும். இறை பரம்பொருளுடைய பரிபூர்ணமான அருட்கடாட்சத்தினாலே இந்த தீபாவளி திருநாள் அனைத்து இல்லங்களிலும் அனைவரின் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியை ஆனந்தத்தையும் நிறைவாக கொடுக்கட்டும். அனைவருக்கும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தினுடைய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேஷமாக இந்த தீபாவளி திருநாளை இறையருளோடு குருவருளை பெறும் விதமாக கொண்டாடி நமது பாரம்பரியமிக்க பாரத தேசத்தினுடைய உன்னதமான பண்டிகைகளில் சிறந்த பண்டிகையான இந்த தீபாவளி திருநாளை நிறைவாக குடும்ப சகிதமாக கொண்டாடி மகிழ்ந்து அன்பு பாராட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவாகவும் ஆனந்தமாகவும் கொண்டாடுவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி.